அடுத்த கூட்டம் இங்கேயே போடக்கூடாது, அடுத்த கூட்டம் ஜெகஜீவன் நான் ஒத்துக்கவே மாட்டேன். என்ன தலைவர் நீங்கள் சொல்லுங்க தலைவர். அடுத்தது அவருக்கு தெரியும் எவ்வளோ கூட்டத்துக்கு வந்து உட்காந்துக்கிறாரு. வெளியே போடணும், வெளியே ஒரு கூட்டத்தை போடுங்க. எங்களால் முடிந்த மாநில பொறுப்பாளர்கள் எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு செய்வோம். ராமன் சார் கை அங்கே ஓங்கணும். சாதாரண நினைக்கிற சாரை பார்த்து எல்லாரும் விசாரிச்சிட்டேன். அது ரொம்ப அமைதியாக இருக்கிறார் பாரு, அதுதான் பாயம். அமைதியாக இருக்கிறது தான் பாயம். அதனால் கண்டிப்பாக அவர் நம்மளோட சேர்ந்து ரொம்ப அருமையாக செய்வார். அதனால் உங்களுக்கு ஒரு போர்வாள் கிடச்சிருக்கிறார் சரவணன். இந்த பாருங்க, அமைதியான ஒரு ஆள். ரெண்டு பேரை வச்சு நீங்கள் ஈஸியாக நடத்தலாம். அப்புறம் இந்த இந்த மனுஷனை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கணும். விஜய் பாபு அருமையான ஆள் கிடச்சிக்கிறார். மத்திய சென்னைக்கு இவ்வளோ ஆள் கிடச்சிக்கிறான்னு ஏன் பயப்படுறேன்னு ஒன்றும் தெரியல. வட சென்னைக்கு கூட அவ்வளோ பேர் கிடைக்கலங்க. நிறைய பேர் நான் பார்த்துட்டேன், வந்து வந்து பார்க்குறேன். இப்போ அண்ணெல்லாம் வந்துட்டார் வேறு, உங்களுக்கு ராசியான ஆள் நீ. இந்த அண்ணாலாம் வந்துட்டார், நாங்களாம் இருக்கிறோம். நின்னா போதுங்க வந்துடுவோம். உங்களுக்கு ஃபைனான்சியலாக நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டார். இப்படி இருக்கிற போது மாதம் ஒரு கூட்டம் நீங்கள் போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பெருசாக பண்ணணும்னு சொல்லலை, கூட்டம் நடைபெற வேண்டும். அது வந்து செய்தியாக போகணும். ஒரு மியூசிக் பார்ட்டி வேணுமா? ஒன்று நீங்கள் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரம் அருமையான மியூசிக் பார்ட்டி கொண்டாந்துருங்க, வாசிப்பாங்க பாட்டெல்லாம் மக்கள் நம்ம ஜனங்கள்லாம் பாட்டு கேட்பாங்க. கேட்டு முடிச்சவங்க அவங்க அப்படியே அனுப்பிச்சிட்டு நீங்கள் அப்புறம் நம்ம நம்மளுடைய கட்சி தலைவருடைய தலைமையில் கூட்டத்தை ஆரம்பிக்கணும். அந்த கச்சேரி எப்படி கொண்டாடுறேன்னு சொன்னால், நாங்கள்லாம் வந்து நம்ம ராஜா அண்ணார் மன்றத்தில் நான் ஒரு உறுப்பினர். ராஜா அண்ணார் மன்றத்தில் எது நடந்தாலும் எங்களை கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வுலையும் அங்கே மியூசிக் பார்ட்டி நடந்து தான் ஒரு நிகழ்ச்சி, டாக்டர் பட்டமோ ஒரு சேவை செய்கிற கூட்டம் மட்டும் அதுவோ எல்லாமே செய்வாங்க. அந்த நிகழ்ச்சியில் எல்லா கச்சேரிக்காரும் சூதியிலேருந்து எல்லா கச்சேரிக்காரங்க வருவாங்க. நாம் கூப்பிட்டா வந்துடுவாங்க. நம்ம ஒரு ஒரு மணி நேரம் மக்களுக்கான பிரச்சாரம் போட்டு பாடல்கள் போட்டுட்டு தலைவரை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா நிகழ்ச்சி நல்லாயிருக்கும், நம்ம இயக்கம் வளரும். அது சரவணன் சொன்ன மாதிரி போராட்டம் நடத்தணும். அடுத்த முறை மகளிருக்கான நம்முடைய மாநாடு நடத்தி ஆகணும்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி, வாழ்வது ஒரு முறை தான், வாழ்த்த வேண்டும் தலைமுறையோடு வாழ வேண்டும். என்னன்னா ஏன்னா கொஞ்சம் கவனினா, நாமெல்லாம் வாழ்வது ஒரு முறை தான், வாழ்த்த வேண்டும் தலைமுறையோடு வாழ வேண்டும். ஆ அப்படி இருக்கிற ஒரு இதனால, ஆனால் நீங்கள் எல்லாரும் நாம் பிறக்கின்ற பொழுது தரித்திரமாக பிறந்திருந்தாலும் நாம் இறக்கும் தருவாயிலே இந்த மூன்று தலைவர்களைப் போல நாம் வாழ வேண்டும்.
என்று சொல்லி, பிறக்கின்ற பொழுது நாம் தரித்திரமாக பிறந்திருந்தாலும் நாம் இறக்கும் தருவாயிலே இந்த தலைவர்களைப் போல நாம் இறக்க வேண்டும் என்று சொல்லி, இந்த இயக்கம் மேலும் மேலும் வலுவடைந்து நல்ல சிறப்பான ஒரு இடத்தை அடைய வேண்டும் என்று சொல்லி, நாமும் வளர வேண்டும், நம்முடைய தலைவரும் வளர வேண்டும் என்று சொல்லி இந்த இயக்கத்தின் சார்பாக என்னை பேச வைத்தமைக்கும், இவ்வளவு நேரம் நான் பேசியதை கேட்டு அமைந்திருக்கின்ற அத்துணை பொற்பாதங்களை என் இரு கண்களால் தொட்டு வணங்கி விடைபெறும்படியாக விடைபெறுகிறேன். வணக்கம்.